என்னம்மா இது வண்டி திடீர்னு நின்னு போச்சு?
அதுதாண்டி எனக்கும் புரியல. ஆ, நீ கீழே இறங்கி டயரை பாரு.
ம் சரி. ஒரு சக்கரம் அப்படியே உட்கார்ந்து இருக்கு. ஒருவேளை உள்ள இருக்கிற லப்பர் வெடிச்சு போச்சோ?
பொடி மண்டு டயர் வெடிச்சிருந்தாதான் சத்தம் கேட்டிருக்குமே.
ம்
காத்து லீக் ஆகி போச்சு.
அட பாமே, இப்படி நடுவழியில வந்து வண்டி நின்னு போச்சே, இப்ப என்னம்மா செய்யறது?
செய்யறது என்ன, டிக்கிக்குள்ள இருக்கிற பம்பை எடுத்துட்டு வந்து காத்தடி.
அது சரி. என்னம்மா இது? நானும் அடிச்சு அடிச்சு பாக்குறேன், காத்தே ஏற மாட்டேங்குதே. ஒருவேளை இந்த பம்புல இருந்த காத்தெல்லாம் காலியாகி போச்சோ?
நீ ஒரு சரியான பைத்தியம், உன்னால முடியாது. இங்க பாரு, அது ஒரு ஆள் நிக்குதே, அதை கூப்பிட்டு அடிக்க சொல்லு.
இந்தாயா, யோ கொஞ்சம் அப்படி வாயா.
ஏண்டி துளி கூட மரியாதை இல்லாம பேசுற? மிஸ்டர்னு சொல்லி கூப்பிடு.
சரிம்மா. இந்தாயா, யோ ஏன் மிச்சட்ட?
என்ன சிசிட்டர் என்ன?
ஐயா, உனக்கு இந்த காரை பத்தி ஏதாவது தெரியுமையா?
ஓ, ஓட்டி காட்டட்டுமா?
நீ என்ன நீ கொக்குன்னு சொல்றதுக்குள்ள குருவியா பறப்ப போல இருக்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இங்க வா. இந்த சக்கரத்துல கொஞ்சம் காத்தடிச்சு கொடு.
அடடே, பஞ்சர் ஆயிடுச்சா?
பஞ்சர் இல்லைங்க, காத்து போயிடுச்சு.
அப்படியா?
நாங்க கொஞ்சம் அவசரமா போகணும்.
இதோ ஒரே நிமிஷம், இப்படிமா.
இந்த
என்ன சாமி நீதானா? என்ன சாமி வண்டி நின்னு போச்சா? தசானி முன்னா நம்ம வண்டியில குந்த வை, வீட்டுல கொண்டு விட்டுறேன். நீ ரெண்டு பேரும் வண்டி தள்ளின்னு வந்துரு.
ஐயா பண்ருட்டி பயிலுவா. எங்கப்பா நீயே அம்போன்னு நிக்கிற, எங்களை எங்க கொண்டு போய் தலை போற?
நாம ஆளு பார்த்தா அப்படி கீரானே நினைக்கிறியா? சும்மா இந்த ராயப்பட்ட நெட்லி பையன் வண்டி கை பிடிச்சி நின்னுங்கண்ணா ஆனை குன்னா கூட தப தப தபன்னு வச்சுக்கின்னு போடுவான் தெரியுமா? உன் சுட்டு பேச நம்ம வண்டிக்கிட்ட டக்குரு பண்ணுவோம். டக்குரு விட்டுறியா டக்குன்னு உன் வண்டிக்கு நம்ம வண்டிக்கு.
எங்கப்பா நீ டபின் விட வேண்டாம், டிபின் விட வேண்டாம், சும்மா பாரு என்ன.
யோ, சும்மா காத்து தான் போச்சு, ரிக்ஷா ஒண்ணும் தேவையில்லை, போப்பா.
ஐயா
அப்ப வண்டி மானான்றியா?
போயா.
அட சத்தம் அட.
ஆளா பாரு, தீ குச்சியாட்டா இருந்துகிட்டு ரிக்ஷா இருக்காங்க.
வாரம் போமா.
ஐயோ பாய்.
பிச்சி மடையங்கிட்ட போய் பேசிக்கிட்டு. இந்தாம்மா உள்ள வை. Thanks கூட இல்லையா?
வந்துட்டீங்களா? எவ்வளவு நேரமா உங்களை தேடிக்கிட்டு இருந்தா தெரியுமா? எங்கேதான் போயிருந்தீங்க?
எங்கம்மா போறது? எல்லாம் பழக்க தேடிதான். நாம என்னதான் அலைஞ்சாலும் இந்த வேலை தான் கிடைக்காது போல இருக்கு.
எதுவும் கிடைக்கக்கூடிய காலத்தில் தானே கிடைக்கும். நாம் அவசரப்பட்டா கிடைக்குமா? அம்மா கூட இதை அடிக்கடி சொல்லுவாங்களே. அது போகட்டும் அண்ணா, எனக்கு அவசரமா ஒரு காரியம் செய்யணும், செய்வீங்களா?
அதெல்லாமா அப்படி கேள்விக்குறி போடுற? நான் இருக்கிறதே உனக்காகத்தானே.
அப்ப நான் மட்டும் யாருக்காக இருக்கிறேன்னா?
யாருக்கு தெரியும் அவன் எங்க இருக்கிறானோ, எப்படி இருக்கிறானோ, ஒட்டகம் மாதிரியா இல்ல யானை மாதிரியா?
போங்கண்ணா, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கிண்டல் பேச்சுதான்.
அது சரி, ஏதோ ஒரு காரியத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிய, அது என்ன?
வேற ஒண்ணும் இல்லைண்ணா, மேலத்தெரு பொன்னம்பலம் இருக்கிறாரே, அவருடைய மக கமலா எனக்கு ரொம்ப வேண்டியவ.
ஆமா, அடட அப்படியா?
அவளுக்கு இன்னைக்கு பிறந்த தினம். ஒரு பரிசு என்னுடைய அன்பளிப்பா நீங்க அவகிட்ட கொடுத்துட்டு வரணும், அவ்வளவுதான்.
உன் சிநேகிதி பிறந்த தினத்துக்கு என்னைய போக சொல்றியா? அங்க ஒரே புடவை மயமா இருக்குமே, நீதாமா போகணும்.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரே தலைவலி.
அதுக்கு இல்லம்மா, எனக்கு பிடிக்காத வேலையை நீ செய்ய சொல்ற. இந்த பணக்காரங்க இருக்காங்க பாரு, இவங்க வீடுகளுக்கெல்லாம் நம்மள மாதிரி ஏழைங்க இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல போகக்கூடாதுமா. உனக்கு ஒண்ணுமே தெரியல.
தவறா நினைக்காதீங்கன்னா, கமலா பணக்காரி தான், ஆனால் பெருந்தன்மையான குணம் படைச்சவ. ஒரு முறை சந்திச்சா பிறகு நீங்களே அவளை பாராட்ட ஆரம்பிச்சிடுவீங்க.
என்ன மீனா, ஒரே கோட்டை ஒரு மாசமா போட்டுக்கிட்டு இருக்கேன். அங்க போகணும்னா ஒரு நல்ல துணி கூட இல்லம்மா.
என்னன்னா எனக்காக இது கூடவா செய்யக்கூடாது? மனம் இருந்தா மார்க்கம் இருக்கத்தானே செய்யும்.
சரி, நீ இவ்வளவு பிடிவாதம் பண்றப்ப என்ன செய்யறது? போறேன். ஆனா அங்க சாப்பாடு கீப்பாடுன்னு வற்புறுத்துனாங்கன்னா நான் ஒண்ணுமே தொட மாட்டேன் தெரியுமா?
நீங்க வேண்டாம்னாலும் அவங்க விட்டுடுவாங்களா என்ன?
நான் உன் அண்ணன் கூட சொல்ல மாட்டேம்மா, தபால்கார மாதிரி கொடுத்துட்டு வந்துருவேன் தெரியுமா?
நீங்க நல்லா என்ன இருங்க, இத வந்துட்டேன்.
ம், அது சரி, எல்லாம் காலி பாக்கி.
கண்ணாகிட்டே கொடுத்துருங்க.
ம், என்ன பரிசா? பரவாயில்லையா? கோட்டை என்னம்மா இதை போய் போட்டு சொல்ற? என்ன வேலை இது? இங்க எல்லாம் காலி பண்ணிடாத, கடைக்காரன் ஒன்றும் பணம் இல்லை. நானே போட்டு கொடுங்க. எல்லாம் எனக்கு தெரியும்.
ஏய் பெரியசாமி, என்னடா செய்யறாங்க?
இஸ்திரி போறேங்க.
ஏடா இந்த ஜருகை வேட்டி என்னடா ஆச்சு?
அதுவா இந்த வரேனுங்க. அது ஒரே கிரிசிலா இருக்கு அண்ணாச்சி. துணிக்காரனுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல.
அவருக்கு போய் கையாடுறா, என்னடா கைய? அவருக்கு போய் நீ பதில் சொல்றியா? ஏடா பாக்கி ஒழுங்கா குடுக்காத பைய. ஆமா, அது என்ன ஜருகை வேட்டி தானே?
ஆமாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, கிழிசரெல்லாம் உள்ள வச்சு ஜருகை அங்கவஸ்திரமா தேய்ச்சிடு.
அதுக்கு அப்படி செய்யறோம்.
ம்
அந்த வாத்தியாரம்மா பட்டு சேலையை வாடகைக்கு கொடுக்கல, அதுக்கு
பேசாதடா பேசாதடா. ஏய், முதல்ல இதை தீர்மானம் பண்ணணும். நீ இங்க பிழைக்கிறதுக்காக வந்தியா இல்ல என் பணத்தையும் கெடுக்க வந்தியாடா? நீ எல்லாம் விளம்பர இலாக்காவில வேலை செய்ய வேண்டிய வேண்டாம், இங்க வந்துட்ட. இனிமே உனக்கு சொல்றேன், இந்த வாடகை கீடகைங்கிற விஷயத்தை சத்தம் அவரு யாரு?
வேணும்.
நீயா?
என்ன அவனை போய் விரட்டிட்டு இருக்க?
பாவம் இருக்கா? உட்கார் உட்கார். இல்ல பையன் ரொம்ப பெரிய வார்த்தையா பேச ஆரம்பிச்சான். போடா.
போட, இஸ்திரி போடுற போட.
அதாவது இந்த பார், நீயே சொல்லு. இரு இரு இரு, என்னமோ நீ வேற இருக்கிற மாதிரி தேடுறியே.
இல்ல இல்ல, இங்க விழுந்து.
எல்லாம் ஒண்ணும் மழுப்பா தான் இருக்கு. பிசினஸ்னா எல்லாமே ஒழுங்கா நடந்துட முடியுமா?
ஆமாமா.
ஒண்ணும் இல்ல.
ம் ம் ஆமாமா.
நம்ம பக்கத்து தெருவுல இருக்கிறாரு டாக்டர், அவர்கிட்ட ஒரு நாள் தலை வலிக்குதுன்னு போனேன், ஒரு மிக்சர் ஒண்ணு கொடுத்தாரு.
ஆ
அப்புறம் ஒரு சந்தர்ப்பம் வயிற்று வலிக்குதுன்னு போனேன், அதே மிக்சர். இப்ப லேட்டஸ்டா வந்திருக்குது இன்ஃபுளுன்சா, அதுக்கும் அதே மிக்சரியா.
அம்மா அடப்பா.
ஒரு அண்டாவில கரைச்சி வச்சுக்கிட்டு வர்ணவனுக்கெல்லாம் லேபிள மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி பல மாதிரி இருக்கு.
ஆமாமா.
நான் எல்லா தொழிலையும் பார்த்துட்டு இதுக்கு வந்திருக்கிறேன்.
ஆமா,
இந்த பையன் என்னடானா எனக்கு சீட்டு கொடுத்துருவான் போல் இருக்கு.
பொடிப்ப பாவம்.
யார் யார் இரு, நீ என்ன நீ அவனா பொடிப்பைய? நீ ஒண்ணு. இந்த காலத்து பொடிப்பைகளை தான் நம்பப்படாது. ஏன்னா பூனை மாதிரி இருந்து நமக்கே வேட்டு வச்சிருவான்.
ஆமாமா, அதுவும் இந்த பிசினஸ்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஐயோ ஆமா, நீ பார்த்து சிகரெட் அங்க எங்க போடுற, துணி நிறைய இருக்கு.
இல்ல இல்ல இல்ல,
ஆமா, நீ எங்க இந்த இடத்துல எப்படி?
ஒண்ணும் இல்லையா, இந்த பொன்னம்பலம் இருக்கார, அவர் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு போகணும்.
ம்
துணி ஒண்ணும் நல்லா இல்ல.
ஏன் போட்டு போ.
அதான் அதுக்கு இல்லையா, இங்க எதுனா ஒரு சூட்டு கிட்ட எதுனா இருக்குமான்னு.
சூட்டா? ஒரு சூட் ஆகுது. இங்க உள்ளதுல எல்லாம் பாரு, எது சூட் ஆகுதோ அதை போட்டுக்கோ. ம் டேய் தேடாத. என்ன பெரியசாமி,
என்ன அண்ணாச்சி?
இந்த அம்பாள் பெயிண்ட் கம்பெனிக்காரது சூட்டு வந்துச்சாடா? என்ன ஆச்சு?
இப்பதான் பொட்டி போட்டு வச்சிருக்கேன்.
பொட்டி போட்டு வச்சிட்டியா? சூடா எடுத்து ஒருத்த கொடு. அண்ணா நீங்க போய் போட்டுக்கோ.
ஆமா, அது புதுசு தானே?
நீ ஒண்ணு இப்பதான்ப்பா முதல் செலவை நான் போட்டுக்கலான்னு பார்த்தேன், சைஸ் சரியில்லை.
ஓ
அது நீ ஜமாய்
சரி சரி.
போட்டு சீக்கிரம் வா.
ம், இதானா?
இந்தாங்க.
யாரு வா? அடே வா வா. டேய் இந்த சேரட்டு போடுறாங்க. சிகரெட் சாப்பிடு.
எத்தனை நாளைக்கு இப்படி அலையிறது?
என்னங்க என்ன என்ன வேணும்?
துணிய கூடப்பா.
நீங்க போட்டது அர்ஜென்டா ஆர்டினரியா?
சரிதான் போ. அர்ஜென்ட் போட்டு ஆறு நாள் ஆச்சு, இப்ப வந்து கேள்வி கேட்க.
அதுவா? Correct correct. அது இந்த மழை வந்து நம்ம குழப்பத்திலேயே மண்ணை போடுது. நான் என்னங்க செய்யறது?
எப்படி
நல்ல சரி கரெக்ட் கரெக்ட்.
நேரத்துல உதவி பண்ண.
இப்ப நீ எனக்கு உதவி பண்ணணுமே.
என்ன?
சரி அப்ப நீங்க போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க.
அட, டீ கொண்டு வர சொல்லி
அல்ல இவர் நம்ம மேனேஜர், வேற ஒண்ணு நீங்க வித்தியாசம் பண்ணாங்க.
ஹலோ,
நமக்கு வேண்டி வரதான் அவரு.
சரி.
சரி சரி கரெக்ட். அப்ப எதுங்க?
ஏன் சூட்டு மாதிரி இருக்க? ஏன் சூட்டு மாதிரி இருக்க?
ஐயோ அதானே பார்த்தோமா, இங்க உள்ளது எல்லாமே உங்களுதான், ஒண்ணு வித்தியாசமா நினைக்காதீங்க.
அது கிடக்குது. இன்னும் ரெண்டு நாள்ல நீ துணி கொடுக்கல.
ரெண்டு ஐயோ ரெண்டு நாள் வேணாம். நான் ஏன் இன்னைக்கு ராத்திரியே கொடுத்துறேனே, வந்துடும். இன்னைக்கு ராத்திரி வந்த உடனே கொடுத்துறேன்.